ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ நம்மக்கிட்ட தமிழ் ஸ்கூல் புக் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் இல்லாமல் ஸோ கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூடைய சிறப்பு தமிழ் புத்தகம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நூறு செட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு முப்பது பேர்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. சின்ன இன்னும் ஒரு எழுபது பேர்கிட்ட ஆர்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து புக்கை வந்து டெஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஸோ ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ். ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு பதிமூணு புக்கு வந்து வந்துடும். ஸோ பதிமூணு புக்குக்கான ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் தனியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பதிமூணு புக்கையும் நீங்கள் ஆன்லைனில் வாங்கும்போது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே வரும். ஸோ நீங்கள் தௌசண்ட் ருபீஸாக வந்து பார்த்தீங்கன்னா இது மூலமாக சேவ் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு புக்கு எப்படி புதுசாக வருமோ ஸோ அதே கண்டிஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ ஆன்லைனில் எவ்வளோ உங்களுக்கு ஒவ்வொரு புக்கு ப்ரைஸ் இருக்குது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் வந்து இதில் ஷோ பண்ணியிருக்கேன். இதோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு தான், சரிங்களா? ஸோ நீங்கள் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ் புத்தகம். ஸோ டோட்டலாக வந்து பதிமூணு புக்கையும் தான் வந்து ஆர்டர் பண்ணலாம். ஸோ தனியாக எந்த ஒரு புக்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ண முடியாது. அதுக்கான அப்டேட்டை வந்து நம்ம ஸோ ஒன் வீக் கழிச்சு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக் வந்து மஸ்ட்டு, சரிங்களா? ஸோ நீங்கள் வேறு அகாடமி புக்கு வாங்கினாலுமே ஸோ அதில் வந்து அவங்க ஸோ ஏதாவது விட்டுருக்காங்களா, ஸோ புக் பேக்லாம் வந்து கவர் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ ஒரிஜினல் ஸ்கூல் புக்கை வாங்கி படிக்கும்போது ஸோ உங்களுக்கு என்ன கண்டென்ட் இருக்குது, ஸோ நம்ம என்ன படிக்கணும், எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதனால் ஆன்லைனில் வாங்குறதுக்கு ஸோ நம்மக்கிட்ட வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட்க்கு மேலே வந்து சேவ் ஆகும். ஸோ புக்கு தேவை இருக்கவங்க இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில், அதாவது six three eight one six eight nine five four seven, அப்படி இல்லைன்னா seven nine zero four eight double four three double nine, இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு so thousand five hundred pay பண்ணிவிட்டு ஸோ உங்களுடைய நேம் அட்ரஸை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். ஸோ கொரியர் சார்ஜஸ் எவ்வளவு அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு நம்ம சொல்லிவிடுவோம், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர்கிட்ட ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ ரிமைனிங் ஒரு செவன்ட்டி பீப்புள் வந்து ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நாளைக்கு வந்து நம்ம டெஸ்பேச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வில்லிங் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து ஸோ பே பண்ணி புக்கை வந்து வாங்கிக்கலாம். ஸோ புக்கு வந்து புது புக்கு தான் உங்களுக்கு, புது ஸ்கூல் புக், அதாவது ரீப்ரிண்ட் பண்ணியோ இல்லை நம்ம வந்து ஸோ கட் பண்ணி மெர்ஜ் பண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒரிஜினல் ஸ்கூல் புக்கை தான் வந்து உங்களுக்கு ஸோ நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வில்லிங் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.